இல்லைங்க, எனக்கு தெரிந்து பிஜேபி ஆட்சியில் இல்லாத அது வெஸ்ட் பெங்காலாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்தார்கள். நேற்று வந்து ஜந்தர் மந்தரில் கேரள முதலமைச்சர் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எம்பிஸும் வந்து நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் நேற்று பாராளுமன்ற வளாகத்திலேயே வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய, எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் நாங்கள் மட்டும் இல்லை, பல மாநிலங்கள் வந்து அவர்களுக்கு, அதாவது பிஜேபி ஆட்சியில் இல்லாத மாநிலங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து நிதி ஒதுக்கீடு இல்லாததால் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை தான் வந்து தொடர்ந்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை, எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மட்டும் இல்லை, பல மாநிலங்கள் பாதிக்கப்பட்டு முதலமைச்சர்களே வந்து இன்னைக்கு வந்து களத்திற்கு வந்து போராட வேண்டிய ஒரு சூழலுக்கு ஒன்றிய அரசாங்கம் மாநில முதலமைச்சர்களை, மாநிலங்களை தள்ளி கொண்டிருக்கிறது.